ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
தனுசு லக்னம் தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் ராசியான மகர ராசின்னு பதிவாகும். இந்த மகர ராசியில் என்ன நட்சத்திர இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களோட புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பலனாகும். இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சூரிய புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்து 100% நீங்கள் பலனை அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த திசையானது உங்களுக்கு சுக்கிர திசையானது 20 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிரன் திசையில் சூரிய புத்தியானது உங்களுக்கு ஒரு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது எத்தனை கூடிய திசை புத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 6 கூடையவன் 11 கூடையவன் திசை. ஓகேங்களா? 9 கூடையவனுடைய புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்கள் லக்கணத்திலேருந்து எண்ணி வர ரெண்டாம் ராசியான மகர ராசி என்ன நட்சத்திரம் வந்து பார்க்கலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? அங்கே உத்தரம், உத்திராடம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் நின்று பலனளிச்சு என்ன பலனளிப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சுயசாதி நிற்கிறார் இல்லைங்களா? அப்போ 2ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 9 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது புத்திநாதன், அந்த புத்திநாதன் பார்த்தீங்கன்னா 9 கூடிய புத்தி, அந்த 9 கூடிய தன் சார்ந்துக்கு அவர் 6ல் இருக்கார் இல்லைங்களா, 2ல் இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சம்திங்களும் சின்ன சின்ன விரயங்களும் செலவுகளும் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் இது சுக்கிரனுக்கு சூரியன் பகையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இருக்கக்கூடிய ராசி மகரமும் பகை தாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஆனால் சாரம் பார்த்தீங்கன்னா அவரோட சுயசாரத்தில் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஸ்தானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 6 6 8 போகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் நம்ம உஷாராக பயணிச்சாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் இக்குகளும் பஞ்சாயத்துகளும் வலி வேதனைகளும் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வார்த்தை மூலியமாக, நம்ம பேசக்கூடிய வார்த்தை மூலியமாக நம்மளாம் பார்த்து பேசணும், பார்த்து அணுகணும். ஓகேங்களா? அப்போ என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நம்மளுக்கு ஒப்பின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது 9 கோடி புத்தி 2ல் வந்து உட்காந்துருக்காருன்னா அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ ஊர் பெரிய மனுஷன், ஊர் பெரிய மனுஷன் அந்த மாதிரி இப்போ அமைப்பில் இருக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தர்மகர்த்தா, ஓகேங்களா, காரியகர்த்தா, அப்போ ஊருக்குள்ளே ஒரு முக்கியமான பிரமுகர், அப்போ அரசியல்வாதிங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சமூகத்தில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு நம்ம ஒத்துழைச்சு செயல்படுவாங்கன்னு கேட்டாக்கா ஒத்துழைக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட்டாக மாறுற மாதிரி இருக்கும். அது பிரேக் அடிப்பாங்க, நம்மளை அலைய விடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன இக்குகள் வருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம அப்பா என்ன தான் நம்ம ஆனஸ்ட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் அப்பா நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருப்பார். தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு சின்ன சின்ன ஒரு இக்குகள் இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டாம் இடம் தான் சூரியன் இருக்கிறார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இருக்குங்க. ஓகேங்களா? செயல்பாடுலாம் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் எந்த ஒரு பேச்சு மூலியமாக நம்ம சமாளிக்கக்கூடிய அமைப்பும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பும் எதையுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து அச்சீவ் பண்ணி ஒரு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்பயுமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடும். அடுத்து திருவோணம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ 2 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 2 சம்மந்தப்பட்டு அப்போ 8 சம்மந்தப்பட்டு மேலே 9 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் இருந்தாலும் நாம் ஒரு குடும்பத்துக்காக ஊர் விட்டு ஊர் பிழைக்கிறது. அதே சிலர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி அது குழந்தைங்களா இருந்து ஆரம்ப கல்வி படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஊர் விட்டு ஊர் ஹாஸ்டலு இந்த மாதிரி படிக்கும் போது இந்த மாதிரி படிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அம்சம் சிறப்பு ஒரு கொடுப்பனையும் கொடுக்குங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருந்து அந்த சாரத்தை வந்து 8ஆம் இடத்தை சூரியன் பார்ப்பார். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு கனெக்ட் விட்டு நம்மளுக்கு ஒரு இடம் மாற்றம், வருமானத்துக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி இப்போ பயணிக்கிறது, அதே மாதிரி அப்போ ஊர் விட்டு ஊர் போகிறது, அப்போ தூரத்து ஆன்மீக பயணம், தூரத்து பயணம், இந்த மாதிரி போகிறது, சமூக சேவை, ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷனுக்கு வேலையாக போகிறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ 2ல் சூரியன் 9 கோடி புத்திநாத 2ல் இருக்கார். அவர் வாங்கின சாரம் 8. அப்போ நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வருமானம், திடீர்னு குடும்பத்தோட பயணம். ஓகேங்களா? அப்போ சிறு சிறு அவமானம் அவப்பேர்கள் சிறு சிறு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எந்த ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஜாமீன் போடுறது, முன்ன போய் நிற்கிறது, யார்கிட்டையும் ஒரு மறைவு பேசுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுகூலமாக நம்ம ஒரு சுமூகமாக இருந்தோம்னா நம்ம அப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கலாங்க. ஓகேங்களா? அது இருந்தால் தான் நட்பு சாரத்தில் அவர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா 8 கோடி இந்த லக்கணத்துக்கு 8 கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது 8ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக சிலருக்கு வந்து பினாமியர் கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அனுகூலமாக இருக்குமானா அனுகூலமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்த்து உஷாராக அணுகணுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குது? அவிட்டம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அவிட்ட சாரம்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 5 12 சம்மந்தப்பட்டு மேலே 9 பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக, குழந்தைங்க மூலிமா வருமானம், குழந்தைங்களை பற்றி பேச்சு, குழந்தைங்களோட தூரத்து பயணம், அது ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போகிறது வர்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது அமைப்பு, பூர்வீகம் போகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ அப்போ சற்று போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த அரசியலில் பயணிக்கிறவங்க, கலைத்துறையில் பயணிக்கிறவங்க, இந்த மாந்திரிகம், ஜோதிடம் இந்த மாதிரி பயணிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு உண்டான பயணத்தை கொடுக்கும், இல்லை விரயத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மேலே ஒரு அதிகாரிங்க இருந்து நம்மளுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம இடம் விட்டு இடம் மாற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பல இது சொல்லலாங்க. நீங்கள் இப்போ பயணித்து பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.